இப்போ நம்ம ரிகா மாநகரத்தோட நடுப்பகுதியில் இருக்கோம். நல்லா மழை பெஞ்சு குளிர் ஏற்றி விட்டுருச்சு, ரொம்ப அதிகமாக குளிருது. பட் ஆனாலும் பார்த்தீங்கன்னா நிறைய கவர் பண்ண வேண்டியது இருக்குது. நல்லா நான் வெளியே வந்திருக்கேன். இங்கே பாருங்கள் நண்பர்களே, இதுதான் ரிகா சிட்டியோடைய நடுப்பகுதி, சிட்டி சென்டர். நேற்று பாதி கவர் பண்ணேன், நீ மீதி கவர் பண்ணுறேன். எப்படி இருக்குது பாருங்கள். அதாவது ஒரு புதன்கிழமை அன்னைக்கு மதிய டைமில் இப்படி தான் ரிகா இருக்கும். அவ்வளோ மக்கள் கூட்டம் கிடையாது. மோஸ்ட்லி எல்லாம் டூரிஸ்ட் தான் பார்க்குற எல்லாருமே. எப்படி இருக்குது பாருங்க ஊர். நல்லா இருக்கு. ஆனால் மழை பெஞ்சு அதுக்கப்புறம் நல்லா இருக்குது. மழை நின்றுடுச்சு, அதனால் என்னால் தொடர்ந்து நடக்க முடியுது, வீடியோ எடுக்க முடியுது. அங்கே ஒரு சர்ச் இருக்குது, ஒரு சிலை ஒன்று இருக்குது பாருங்க, அழகாக இருக்குது. ரொம்ப அழகான ஊருங்க ரிகா. உண்மையிலே 2 நாள்லேருந்து ஒரு வாரம் வரைக்கும் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணலாம். அந்த அளவுக்கு பார்க்கறதுக்கு அவ்வளோ இடங்கள் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் 2 நாள் ரொம்ப கம்மி தான். பாருங்கள், இது மானுமெண்ட் வச்சுருக்காங்க. இது ஃபுல்லாக மரத்தில் வச்சுருக்காங்களா என்னன்னு சொல்லி தெரியல. ஆனால் இதை பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு பேர்ட் ஹவுஸ் மாதிரி தெரியுதுங்க. பறவைகள் வந்து பறவைகள் வாழ்கிறதுக்காக ஆர்டிஃபிஷியலாக பில்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இது தோணுது எனக்கு ஆக்சுவலாக. சின்ன ஒரு அது பறவை போயிட்டு வர்றது அளவுக்கு நல்ல ஒரு ஒரு பொந்து வச்சுட்டு இவங்க அதை ரெடி பண்ணியிருக்காங்க. அழகாக இருக்குது. சிட்டுக்குருவின்னு நினைக்கிறேன். சிட்டுக்குருவிங்க வந்து வாழலாம்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு தான் சைஸ் மழை இருக்கு. ரொம்ப ரொம்ப சின்னதாக இருக்குது. அது பக்கத்துலேயே பாருங்கள், எவ்வளோ அழகான ஒரு சர்ச். இந்த மாதிரி சர்ச்சில் நம்ம வந்து நம்ம சைடில் பார்க்க முடியாதுங்க, இங்கே மட்டும் தான் பார்க்க முடியும். அதாவது பால்டியன் கண்ட்ரிஸ், அப்புறம் அந்த ஸ்காண்டினேவியன் கண்ட்ரிஸ் இருக்குல்ல, இங்கே தான் பார்க்க முடியும். ஏன்னா ரஷ்யாவுடைய இன்ஃப்ளூயன்ஸுங்க, அவங்களுடைய கலாச்சாரம், பண்பாடு, கடற்கரையை பேஸ் பண்ணி இந்த சர்ச்சஸ் இருக்கும். ஸோ எல்லாமே ஆர்த்தடாக்ஸ் சர்ச் தான். இப்படி இருக்குது பாருங்கள், ரஷ்யன் ஈஸ்டர்ன் ஆர்த்தடாக்ஸ் சர்ச்சஸ். எனக்கு அவங்களுடைய ஆர்கிடெக்சர் ரொம்ப பிடிக்கும், யூனிக்காக இருக்கும். நேற்று ஒரு சர்ச்சுக்கு போயிருந்தேன், அது கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு. இது பாருங்க இப்படி இருக்கு, அழகாக இருக்குங்க உண்மையிலே. மூடி வச்சிருக்கான்னு நினைக்கிறேன், ஓப்பனில் இல்லை. பாருங்கள், நல்ல ஒரு வியூ.
இன்னும் இங்கே சம்மர் ஆரம்பிக்கல, அதனால் கூட்டம் கம்மியாக இருக்குங்க. இது ஆஃப் சீசன் தான் என்னை பொறுத்த வரைக்கும். இது வந்து பீக் சீசன் கிடையாது. கண்டிப்பாக அந்த நேரத்தில் ஹோட்டல் அக்கமடேஷன் எல்லாமே அதிகமாகிடும். ஸோ சில நேரங்களில் நம்ம ஆஃப் சீசனில் போய் பார்க்கறது தான் பெட்ரு. நமக்கு வந்து காசு சேவ் ஆகும். பீக் சீசனில் அக்கமடேஷன் கிடைக்காது. இன்றைக்கி நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2 நாளில் நான் ஸ்டே பண்ண அந்த ஹோட்டல் 3 ஸ்டார் ஹோட்டல் தான். 30 யூரோ வாடகை, 30 யூரோ 32 யூரோ வாடகைன்னு வச்சுக்கோங்களேன் 2 நைட்டுக்கு. ஆனால் இதே வந்து பார்த்திங்கன்னா பீக் சீசனில் வந்தால் குறைந்தபட்சம் 100 யூரோ இருக்கும். 2 நாளைக்கு சேர்த்து ஒரு நாளைக்கு 50 யூரோ வந்து அதுவே கிடைக்காதுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டிமாண்ட் இருக்கு பாருங்க. ரொம்ப நன்றி நண்பர்களே, உங்கள் நேரத்துக்கு நன்றி. என்னோடய சேனல் தொடர்ந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஐரோப்பா பற்றியும் ஜெர்மனி பற்றியும் என்னுடைய பயணங்கள் பற்றியும் ரொம்ப இன்ட்ரெஸ்டான விஷயங்களை உங்களுக்கு தொடர்ந்து பதிவிடுறேன். கண்டிப்பாக உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குறிப்பாக மாணவர்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் புதுசாக கற்றுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you so much friends. Take care. Bye bye.